சிம்பிளாக டேஸ்டியான முள்ளங்கி பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 3 வரமிளகா, அரை ஸ்பூன் மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்து வறுத்து விட்டுறலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் மாற்றி அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். இது கூட ஒரு 5 பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் இது கூட துருவி வச்சிருக்கிற முள்ளங்கி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 7 நிமிஷத்துக்கு முள்ளங்கியை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 7 நிமிஷமாக முள்ளங்கி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான முள்ளங்கி பொரியல் ரெடி. இந்த பொரியலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.